நான் முதல் முறை ஜெயிலுக்கு போன பிரபாகரன் பிள்ளையா சீமான் தம்பியா உள்ள போன, வெளியே வரும்போதும் பிரபாகரன் பிள்ளை சீமானி தம்பியா வெளியே வந்த. ரெண்டாவது முறை பாளையங்கோட்டை உள்ள வச்ச, திருப்பி பிரபாகரன் பிள்ளையா உள்ள போன, சீமானுடைய தம்பியா பிரபாகரன் பிள்ளையா தான் வெளியே வந்த. திருப்பி இருநூத்தி பதிமூணு நாட்கள் குண்ட சட்டத்துல புழல் ஜெயில போட்ட, வெளியே உள்ளே போகும்போதும் சீமான் தம்பி, வெளியே வந்த பிறகும் நான் சீமான் தம்பி. சாகும் வரை என் ஆத்தாவால சத்தியமா சொல்றேன், சாகும் வரை நான் சீமானுடைய தம்பியாக தளபதியா தான் நான் சாவேன். அஞ்சுக்கும் பத்துக்கும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் ஐநூறு ரூபாய்க்கும் ஒத்த ஒரு கோடிக்கும் என்ன அடமானம் வச்சு போறதுக்கு நான் மானங்கெட்ட ராஜீவ்காந்தி கிடையாது, நான் கண்ணியமற்ற கல்யாண சுந்தரமும் கிடையாது. மிரட்டுனா சாராயவாரி ஸ்டாலின் நான் சொன்னதுக்கு ஏமால வழக்குனா சொன்னதே எங்க அண்ணன் சீமான் தான்டா. நான் கள்ளக்குறிச்சியில இருந்து வெளியே வந்துட்டேன், கள்ளக்குறிச்சியில இருந்து ஷூட்டிங்கை முடிச்சு வெளியே வந்துட்டேன். வந்த பிறகு தம்பி அந்த கண்ணுக்குட்டி வீட்டை எடுத்து இடம்னு கேட்டாரு. கண்ணுக்குட்டி வீட்டுக்கு நான் போலேனா, ஏய் லூசு பிள்ளை, கண்ணுக்குட்டி வீட்டை எடு, அந்த கண்ணுக்குட்டிக்கு காரணம் அந்த பசுமாட்டையும் பேசு. அது கண்ணுக்குட்டி பசுமாடு யாரு? யாரு பசுமாடு? அந்த மேய்ப்பனையும் பேசு, விட்டுறாத. லே தம்பி, எவனாவது வீடியோவை நீக்க சொன்னா, அண்ணன் பேசுறான் நைட்டு பதினொன்றரை மணிக்கு பேசுனா, வக்கீல் பேசுனா, அவன் பேசுறான்னு வீடியோவை நீக்காத. எவ எவன் நீக்க சொன்னாலும் வீடியோ நீக்காத, உன்னை கொன்னே விடுவேன், வச்சிரு. அதனால வழக்கு வந்தாலும் பரவாயில்ல, ஸ்டாலினை திட்டிட்டே முன்னூறு நாள் உள்ள இருந்தல, எதுக்கு போ போ அப்படின்னு சொல்லி என்னை உள்ள போவிட்டாரு. நான் வம்படியா உள்ள போய் அவன் வீட்டை வீடியோ எடுத்து, இது அங்க சாராயா ஸ்டாலின், சாராய வியாபாரி ஸ்டாலின், இவர் கண்ணுக்குட்டி இந்த ஊர்ல சாராய வைக்காரு, இவரு மேடை ஒரு பெஞ்ச போட்டு விக்காரு, அவர் சேர் போட்டு சாராய வைக்காரு. இவர் சாராய வரனா அவர் பேர் என்ன, கண்ணுக்குட்டி சாராய வரனா ஸ்டாலின் பேர் என்னன்னு கேட்டேன். உடனே கொதிச்சிச்சு, பொத்துக்குச்சு. நான் தெரியாம இப்பவும் கேட்கிறேன், அவர் கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயம் வித்தார். நீ wine, gin, rum, brandy, whisky என்று டாஸ்மாக்கில் விற்கிற நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வருமானம் டாஸ்மாக் வருகிறது. ஒரு ஆய்வு சொல்கிறது, இந்தியாவில் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விதவைகள் இருக்காங்க. அதுல முப்பத்தெட்டு விழுக்காடு இந்த மதுவால் ஏற்பட்ட மரணங்களால் ஏற்பட்ட கைம்பெண்கள், விதவைகள். அப்படி என்றால் இந்த மூன்றாண்டு காலத்துல பதிமூணு லட்சம் விதவைகளை இந்த தமிழ்நாடு அரசு உருவாக்கிறது, மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்திருக்கிறது. அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யாரு? மரியாதைக்குரிய சாராய வியாபாரி ஸ்டாலின், சாராய வியாபாரி ஸ்டாலின். நீங்க மதுக்கடையை மூடுங்க, நாங்க மது ஒழிப்பு போராளி ஸ்டாலின் சொல்றோம், மது ஒழிப்பு நாயகன் ஸ்டாலின் சொல்றோம். நீங்கள் டாஸ்மாக மூடுற வர சாராய வியாபாரி ஸ்டாலின் தான். இந்தியாவிலே ஒரே தலைவன் தான் சொல்றான். சரி, சாராயம் குடிச்சா செத்துருவ, சாராயம் இல்லைன்னா பக்கத்துல புதுச்சேரிக்கு போயிருவாங்க, சாராயம் இல்லைன்னா புதுச்சேரிக்கு போயிருவாங்க. அதுக்காக நீ சாராய கடை திறக்கிறீங்க. பல பேர் தாய்லாந்துக்கும் பட்டாயாக்கும் போறானே, அப்ப தமிழ்நாடு முழுக்க அது மாதிரி வியாபாரங்கள் நடத்த ஆரம்பிச்சிடலாமா? அது சரியா வருமா? அது திமுக செய்யுமா? அது உனக்கு வந்து உன் கொள்கைக்கு எதிரானது தானே. அப்படி புதுச்சேரிக்கு எத்தனை பேர் போவார்? கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிருவாரா? விக்கிரவாண்டியிலிருந்து கிளம்பி புதுச்சேரிக்கு போயிருவாரா? டெய்லி போயிட்டு வருவாரா? இல்ல விழுப்புரத்துல இருந்து கிளம்பி போயிட்டு வந்துருவாரா? எத்தனை பேர் போவான்? எண்ணிக்கை என்ன? அப்ப உங்களுடைய லாபத்திற்காக நீங்கள் டாஸ்மாக் என்ற இந்த கொடிய சாத்தானை வைத்துக் கொண்டு இந்த மக்களை குடிக்க வைத்து குடிக்க வைத்து குடிக்க அடிமையாக்கிங்க. அதை போக்கத்தான் உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம். நாங்க சொல்வது கல்லுக்கு இந்த சாராயத்துக்கு பதிலாக கல்லு கடை, சும்மாலாம் சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தலைமையிலான ஆட்சி, அண்ணன் சீமான் தலைமையிலான ஆட்சி வரப்போகிறது இருபத்தி ஆறில். அன்றைக்கு எந்தெந்த டாஸ்மாக் இருந்ததோ அந்த இடத்துல மிகப்பெரிய பூட்டை போட்டு மொத்தத்தையும் உடைச்சு டாஸ்மாக் இருந்த இடத்துல காமராஜர் நினைவு படிப்பகங்களை, அந்த குடிப்பகம் இருந்த இடத்துல படிப்பகங்களை உருவாக்குவோம். ஊருக்கு வெளியே கள்ளு கடைகளை திறப்போம். அதற்கு ஒரு அச்சாரமாக முதல் முதலாக அங்கீகாரம் பெற்று உங்களிடத்தில் வந்திருக்கிறோம். அங்கீகாரம் பெற்ற எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள் என்று கேட்பதற்காக உங்கள் பிள்ளைகள் வந்திருக்கிறோம். அன்பிற்குரிய விக்கிரவாண்டி மக்களே, மான தமிழர்களே, ஒரே ஒரு முறை இந்த மைக்கு சின்னத்தில் வாக்களித்து தங்கை அபிநயாவை சட்டமன்றத்துக்கு நீங்க போங்க. சட்டமன்றத்துக்கு போனா எதிர்க்கட்சி வெளிநடப்பு செஞ்சா பார்த்திருப்பீங்க. தங்கை அபிநயா போனா ஸ்டாலினே வெளிநடப்பு செய்வார்.